அத்தியாயிரம் பதிமூணு மாயையின் அலவரியா சக்தி பாபாவின் மொழிகள் எப்பொழுதும் சுருக்கமானவை மிருதுவானவை ஆழமானவை பொருள் செறிந்தவை திறமையானவை நன்றாக சமநில சமநிலைப்படுத்தப்பட்டவை அவர் எப்பொழுதும் திருப்தி அடைந்தவராயிருந்தார் எதற்கும் கவலைப்படவில்லை அவர் சொன்னார் நான் ஒரு பக்ரியான போதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழி விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறது என்னை மறந்தாலும் அவளை மற அவளை மறக்க முடியவில்லை அவள் என்னை எப்பொழுதும் சூழ்ந்து கொள்கிறாள் பரமாத்மனு பரமாத்மாவினுடைய இந்த மாயை பிர இந்த மாயை பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது பின் என்னை பற்றி ஏழை பக்ரியை பற்றி பேச என்ன இருக்கின்றது பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்தங்களிங்களின்றி விடுபடுவர் மாயின் சக்தியை பற்றி இம்மொழிகளால் பாபா பேசினார் ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்ற பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார் பாபா தமது அடியவர்களின் நலனுக்காக யாது கூறுகிறார் என்பதை கவனியுங்கள் யார் அதிர்ஷ்டசாலையோ எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துகிறார்கள் சாயி சாயி என்று எப்பொழுதும் கூறிக்கொண்டிருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பால் எடுத்து செல்வேன் இம்மொழிகளை நம்புங்கள் நீங்கள் நிச்சயம் திப் திருப்தியடைவீர்கள் வழிபாட்டின் உபசாரங்கள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன் தன்னை தாமே முழுவதுமாக சரணடைவோர்களின் தோழரான சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது படியுங்கள் பீமாஜி பாட்டேல் புனே ஜில்லா ஜுன்னர் தாலுக்கா நாராயணங்காவை சேர்ந்த பீமாஜி பாட்டேல் என்பவர் பல வியாதிகளிலும் நெடுங்கால் நெஞ்சு வழியாலும் துன்பப்பட்டார் முடிவில் அது ஷயரோகமாக மாறியது அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை எல்லா நம்பிக்கையையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக் கொண்டார் உ நாராயணமூர்த்தியே இப்போது என்னை குணப்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாயிருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை கேடும் துரதிருஷ்டமும் நம்மை தாக்கும் போது நாம் அவரை நினைக்கிறோம் எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார் இவ்விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹேப் சாந்தோகரை கலந்தாலோசிக்க அவருக்கு தெரிய தோன்றியது தனது துன்ப மன துன்ப மனத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார் நானா தமது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அதாவது பாபாவின் பாதங்களில் என்று உதவி பெறுவதே ஆகும் என்று கூறினார் சிறுடிக்கா அவருக்கு அவர் கொண்டுவரப்பட்டு பாபாவின் முன்னார் வைக்கப்பட்டார் திரு நானா சாஹிப்பும் சாமா சாமாவும் அங்கு இருந்தனர் முன்னைய தீய கர்மங்களாலேயே இவ்வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இது இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார் நோயாளியோ தாம் அநாதாரமானவர் என்றும் அவரே சரண் சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலறத் தொடங்கினர் அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது அவர் கூறியதாவது உன்னுடைய கவலைகளை தூர எறிந்து உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்த உடனேயே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான் இங்கே உள்ள பக்ரி மிகவும் அன்பானவர் அவர் இவ வியாதியை குணப்படுத்துவார் எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் அவர் பாதுகாப்பார் ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை நோயாளி இரத்த வாந்தி எடுத்து கொண்டிருந்தார் ஆனால் பாபாவின் ச சன்னிதானத்தில் எவ்வித வாந்தியும் இல்லை நம்பிக்கையும் கருணையும் கொண்ட மொழிகளை பாபா உதிர்த்த தருணத்திலிருந்தே வியாதி குணமடைய குணமடையும் நிலைக்கு திரும்பியது அசகுர அசவுரமும் சுகாதார குறைவும் உள்ள பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார் ஆனால் அப்பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் அவர் அங்கு தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார் முதல் கனவில் தன்னை ஒரு பையனாகவும் மராட்டி செய்யுள் ஒப்பிப்பதற்காக உபாத்தியாரின் கடுமையான வாங்கி கஷ்டப்படுவதைப் போன்றும் கண்டார் இரண்டாவது கனவில் ஒரு யாரோ ஒருவர் தனது நெஞ்சின் மேலும் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியையும் வேதனையும் உண்டாக்குவதாக கண்டார் கனவில் அவர் பட்ட இக்கஷ்டத்துடன் அவரின் சிகிச்சை முடிந்தது முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார் பின்னர் அடிக்கடி சிறுடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார் பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு மாறாத நம்பிக்கை பக்தி இவற்றை தவிர வேறெதையும் எதிர்பார்க்கவில்லை மகாராஷ்டிர மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை தங்களது இல்லங்களில் சத்யநாராயண பூஜையை எப்போதும் செய்கிறார்கள் ஆனால் தனது கிராமத்திற்கு திரும்பிய போது பீமாஜி பட்டேல் புதிய சாயி சத்ய புதிய சாயி சத்ய விரத பூஜையை சத்தியநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார் பாலா கண்பத் சிம்பி பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கன்பத் சிம்பி என்பவர் மிகவும் கொடிய விதத்தை சேர்ந்த மலேரியாவினால் மிகவும் கஷ்டப்பட்டார் எல்லாவித மருந்துகளையும் கஷாய கஷாயங்களும் உபயோகித்தார் பலன் ஏதும் இல்லை ஜுரம் சிறிதளவும் குறைந்த பாடில்லை அவர் சிறுடிக்கு ஓடி பாபாவின் பாதங்களில் விழுந்தார் பாபா அவருக்கு இவ்விஷயத்தில் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்க செய்தார் கொஞ்சம் சாதத்தை தயிருடன் கலந்து லட்சுமி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார் பாலாவுக்கு இதை எங்கினும் நிறைவேற்றுவதென்று புதிராக இருந்தது ஆனால் அவர் வீட்டிற்கு போனவுடன் தயிரையும் சாதத்தையும் கண்டார் அவ் இரண்டையும் கலந்து அக்களவையை லட்சுமி கோவிலுக்கு அருகில் கொணர்ந்தார் அப்போது ஒரு கருப்பு நாய் வாலாட்டி வாலாட்டி கொண்டு நிற்பதை கண்டார் நாயின் முன்னர் தயிர் தயிருடன் கலந்து சாதத்தை வைத்தார் நாயும் அதை உண்டு ஆச்சரியமாகவே ஆச்சரியமாகவே கண்பட் சிம்பி மலேரியாவிலிருந்து விடுபட்டார் பாபு சா சாஹேப் புட்டி ஸ்ரீமான் புட்டி ஒருமுறை வாந்தி எடுத்தல் வயிற்று போக்கு முதலியவற்றால் அவதி அவருடைய அலமாரி ம அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை வாந்தி எடுத்து வயிற்று போக்கு ஆனதன் காரணமாக பாபு சாஹிப் மிகவும் தளர்ச்சி அடைந்தார் எனவே பாபுவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு செல்ல கூட அவரால் இயலவில்லை பாபா அப்பொழுது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தன் முன் உட்கார செய்து இப்போது கவனி இனிமேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டி விரலை ஆட்டி மேலும் வாந்தி எடுத்தாலும் நிற்க வேண்டும் என கூறினார் இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனிங்கள் இரண்டு வியாதிகளிலும் ஓடிவிட்டன இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன முட்டியும் குணமானார் மற்றொரு முறை காலராவல் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாக்கத்தால் அல்லலுற்றார் டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகளையும் கையாண்டு குணமளிக்க இயலவில்லை பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தணைத்து தன்னை குணமாக்கும் ஒரு பானத்தை பற்றி பாபாவிடம் கலந்து ஆலோசித்தார் பாபா அவருக்கு சிகிச்சை கல சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவையை கூழா கூழாக்கிய பேரிச்சம்பழம் வால்நட் பருப்பு பிஸ்தா இவற்றை சாப்பிடுவதை சாப்பிடுவதை தேர்ந்தருளினார் எந்த வைத்தியராலும் இது நிலைமை மோசமாக மோசப்படுத்தி முடிவுக்கு கொண்டுவிடும் என்று கருதப்படும் ஆனால் பாபாவின் கட்டளையை அறவே கீழ்ப்படியும் குணத்தால் உட்கொள்ளப்பட்டன அதிசயப்படும் வகையில் குணமாகவும் பட்டது ஆலந்தி சுவாமி பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்தியிலிருந்து ஷிரெடிக்கு வந்தார் தன் காதில் உள்ள கடுமையான வலியால் அவர் அலலுற்றார் அது அவரை தூங்க விடாமல் தடை செய்தது இதற்காக அவர் ரணசிகி சிகிச்சை செய்யப்பட்டார் ஆனால் இது அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லை இவ்வழி மிகவும் கடுமையானதாய் இருந்தது அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை அவர் திரும்பிச் செல்லும்போது பாபாவின் அனுமதியை பெற செய்தார் அப்போது சாமா சாமா சுவாமிகளின் காது ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார் அல்லா அச்சா அச்சா கரேகா என்று கூறி தேற்றினார் பிறகு சுவாமிகள் பூனாவுக்கு திரும்பினார் ஒரு வாரம் கழித்து சிறுடிக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார் அதில் தனது காது வழி மறைந்துவிட்டது என்றும் வீக்கம் இருந்தது என்றும் அவ்வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரண சிகிச்சை செய்து கொள்ள சென்றிருந்ததாகவும் ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்தார் பாபாவின் மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருந்தது காக்கா மகாஜனி பாபாவின் மற்றொரு அடியோரான காக்கா மகாஜனி என்பவர் ஒருமுறை வயிற்றுப்போக்கால் அவதியுற்றார் பாபாவுக்கு தனது சேவை தடைபடாமல் இருக்க ஒரு மூலையில் பானையில் தண்ணீர் வைத்துவிட்டு பாபா கூப்பிடும் போதெல்லாம் செல்வார் சாய்பாபா அனைத்தையும் அறிந்தவராயிருப்பதால் தனது வியாதியையும் அவர் சீக்கிரம் குணம் குணப்படுத்துவார் என்று எண்ணிய காக்கா அது பற்றி எதையும் பாபாவிடம் தெரிவிக்கவில்லை மசூதிக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் தாழ்வாரத்தின் வேலை பாபாவால் அனுமதிக்கு அளிக்கப்பட்டுவிட்டது ஆனால் உண்மையை உண்மையில் வேலை தொடங்கியவுடன் பாபா கொந்தளி புற்று பலமாக கூச்சலிடத் தொடங்கினார் எல்லோரும் ஓடினார்கள் காக்காவும் ஓடினார் பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்தார் பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் ஒரு சிறு நிலக்கடலை பையை விட்டு ஓடி இருந்தார் பாபா கை நிறைய கடலை பருப்புகளை எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை ஊதி சுத்தமான கடலை பருப்புகளை காக்காவிடம் கொடுத்து சாப்பிட சொன்னார் திட்டுவ திட்டுவது கடலை சுத்தம் செய்வது காக்கா அவற்றை சாப்பிட செய்வது என்பன சமகாலத்தில் நடைபெற்றன பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார் கையில் உள்ளவை தீர்ந்ததும் பாபா அவரை தாம் தாகமாயிருப்பதால் தண்ணீர் கொணர சொன்னார் கூஜா நிறைய காக்கா தண்ணீர் கொணர்ந்தார் பின்னர் பாபா சிறிது தண்ணீர் அருந்திவிட்டு காக்காவையும் தண்ணீர் குடிக்கும்படி கூறினார் பாபா அப்போது உனது வயிற்றில் வயிற்றுப்போக்கு நின்று விட்டது நீ இனிமேல் தாழ்வாரத்தின் வேலையை கவனிக்கலாம் என்று கூறினார் இதற்கு இடையில் ஊடி எல்லாம் திரும்பி வந்தனர் தனது வயிற்றுப்போக்கு நின்று போன காக்காவும் திரும்ப வந்து திரும்பி வந்து வேலையில் கலந்து கொண்டார் நிலக்கடையா வயிற்றுப்போக்குக்கு மருந்து நிகழ்கால மருத்துவப்படி நிலக்கடலை வயிற்றுப்போக்கை மிகவும் அதிகரிக்கும் அதை குணப்படுத்தாது பாபாவின் மொழிகளே இவ்விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையான சிகிச்சையாகும் ஹர்த்தாவை சேர்ந்த தத்தோபந்த் ஹர்த்தாவிலிருந்து வந்த தத்தோபந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வழியால் அல்லல் உற்றார் எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை பின்னர் பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழின் புகழை கேள்விப்பட்டு ஷிரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார் பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசிர்வாதங்கள் அளித்தார் பாபா தமது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசிர்வாதத்தையும் உதி உதியையும் அளித்த பின் அவர் குணமடைந்தார் அதற்கு அதற்கப்பால் இவ்வியாதியை பற்றிய எவ்வித தொந்தரவும் இல்லை இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன மாதவரா தேஷ்பாண்டே மூல வியாதியால் அல்லலுற்றார் பாபா அவருக்கு சோனாமுகின் கஷாயத்தை தேர்ந்து கொடுத்தார் அது அவரை குணமாக்கியது இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இத்தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது மாதவராவ் பாபாவை சிக் கலந்தாலோசிக்காமல் அதே மருந்தை உட்கொண்டார் பெருமளவிற்கு அது வியாதியை அதிகப்படுத்தியது ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது கங்காதர் பந்த் என்ற காக்கா மகஜனியின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று போ வழியால் அவதியுற்று கொண்டிருந்தார் பாபாவின் புகழை கேள்விப்பட்டு சிறடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் பாபா அவரின் வயிற்றை தொட்டு குணமாக்குவார் என்று கூறினார் அது முதற்கொண்டு அவருக்கு வயிற்று வலி ஏதும் இல்லை அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார் ஒருமுறை நானா சாஹிப் சந்திரோகரும் கடுமையான வயிற்று வலியால் அல்லலுற்றார் இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை டாக்டர்கள் ஊசி போட்டும் பலனளிக்கவில்லை பின்னர் அவர் பாபாவை அணுகினார் பின்னர் அவரை பர்பி என்னும் இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ண சொன்னார் இச்செயல்முறையை பின்பற்றியதும் அவர் முழுமா முழுக்க குணமடைந்தார் பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்து என்று இக்கதைகள் நமக்கு காட்டுகின்றன மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லை ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி